ஆண்டாள் இந்த பனிரெண்டாவது பாசுரத்திலே இன்று உறங்கிய சிறுமியை எழுப்புகின்றார். அந்த சிறுமியின் இல்லம் எப்படி இருக்கின்றதென்றால், அங்கே நிறைய எருமைகள் இருக்கின்றன. அந்த எருமைகளுக்கு கன்றுக்குட்டிகள் நிறைய இருக்கின்றன. இந்த எருமைகளின் அதிகாலை வேளையில் பாலை கறப்பதற்கு கோவலர்கள் இல்லாத பற்றாக்குறை காரணத்தால் இந்த கன்றுகளுக்கு பால் கொடுப்பதாக நினைத்து தானே அந்த காம்புகளின் வழியே பாலை கறந்து அந்த இல்லம் வீடு முழுவதும் சேறாக மாறிவிடுகிறது. அந்த அளவிற்கு செல்வ செழிப்புள்ள அந்த சிறுமி உறங்குகின்றாள். இந்த அதிகாலை வேளையில் நாம் யாரை வணங்குகின்றோம் என்றால், தென் இலங்கை கோமானாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் சீதையை கவர்ந்து சென்றதன் காரணமாக ராமன் அவன் மீது போர் தொடுத்து வென்றான். அவனை பாடுவதற்காக இந்த அதிகாலை வேளையில் எழுந்து வருவாயாக என்று அழைக்கின்றார்.